எழிலுக்கு ரோசினி கிளாஸ் எடுத்தாதான் ரொம்ப பிடிக்கும் இல்ல எழில் இராம ஆமா எழில் வெறும் குரூப் ஸ்டடி மட்டும் தானா இல்ல உங்களுக்குள்ள காதல்கீன்னு ஏதாவதுது ஏய் ராம் எழில் பத்தி என்ன வார்த்தை கேட்டிட்டு இருக்கே டே அப்படியே எல்லாம் ஒண்ணு இல்லடா ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிரும் அத பத்தி பேசிட்டு இருந்தோம் என்ன ரெண்டு பேரும் தனியே பசிட்டு இருக்கீங்க

தடுமாறுது எனில் தடுமாறுது சரி சரி எதுவும் வந்தாலும் கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுனான்பா ஏன்னா உன்னாலதான் ஏலாவும் ஜவ்வா எழுதிட்டு போயிட்டு இருக்குது சரி நண்பா எனக்கு டைம் ஆச்சு நான் வட்டுவா நீ சொல்றது உண்மைதான் எப்ப ரோசினிய பார்க்க ஆரம்பிச்சினோ அப்பவே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் ஆனா அவளோட பணம் அந்தஸ்து இதெல்லாம் பார்க்கும் என் காதல் எப்படின்னு தெரியல எதுக்கும் நீ சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் என்னமோ என்ன தனியா சந்திச்சு பேசணும் சொன்னீங்க ஏதாவது முக்கியமான விஷயமா ஆமா ரோஷினி முக்கியமான விஷயம் அதுவும் நம்ம காதல் விஷயம் இந்த காலேஜில் எத்தனையோ பெண்கள்கிட்ட பேசியிருக்கிறேன் பழகிருக்கிறேன் அவங்க எல்லாம் எந்த ஒரு அஃபெக்ஷன் இல்லை ஊ மேல மட்டும் ஒரு விதமான அஃபெக்ஷன் அதுதான் லவ் நான் உன்னைய லவ் பண்றேன் இது நானே உங்கள்ட்ட எப்படி சொல்லலான்னு தவிச்சிட்டு இருந்தேன் என் மனசை புரிஞ்சிட்டு நீங்களே சொல்லிட்டீங்க ஐ திங்க்

நதிக்கரையை போர் அந்த கதி கரையோரம் காதலர்கள் எவ்வளவு ஹாப்பியா சுத்திட்டு இருக்கிறாங்க அது மாதிரி நாம் ரெண்டு பேரும் உனக்கு ஓகே வா எனக்கு ஓகே Say வளே உனது விழி முன் பழன குவளையில் விழுந்த எதும் நிலையனது நிலை விரத விருப்பமிலையே பூவே 한분자막 <목소리도> b

காதல இவ்வளவு சீக்கிரம் ஏத்து பின்ன நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல என் லைஃப்ல மறக்க முடியாத சம்பவம்னா இதுதான் நாம ரெண்டு பேரும் வாழ்நாள் ஃபுல்லா இப்படியே இருக்கலாம்

ரோசினி ஒண்ணு தெரியுமா எல்லாரும் கனவு காங்கிறாங்க அது நிஜத்துல நடக்கிறது நடக்கிறது கொஞ்சம் கஷ்டமான காரியம் அதே மாதிரி தான் நானும் ஒரு கனவு கண்டேன் அது நடக்குமா நடக்காதாங்கிறது சொல்ல முடியாது இல்லையா நீ கண்ட கனவு சொல்ல முடியாத அளவுக்கு அது என்ன அவ்வளவு ஸ்பெஷலான கனவா ஆமா ரோசினி எப்ப உன்னைய முத முதல்ல பாத்தனும் அப்பவே காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன் அது நிஜம் அத சொல்றதுக்கு ஒரு விதமான தயக்கம் பட் ஆனா நான் உன்னையே நினைச்சிட்டு இருக்கிறனால நீ கனவுல வர அப்ப என் காதலை உங்ககிட்ட சொல்றேன் பதிலுக்கு நீயும் என்ன காதலிக்கிறோசினி கனவுலையும் நிஜத்திலையும் நடந்துட்டு இருக்கிற போராட்டம் கண்டிப்பா இல்ல நீ சொல்றது உண்மைதான் என்ன காதலிக்கிறேன்னு சொல்ற விஷயத்த சுத்தி வளர்ச்சி எவ்வளவு அழகா நாசுக்கா சொல்ற பத்தியா அங்க நீ கெத்தா கெத்த நிக்கிற உனக்கு ஒண்ணு தெரியுமா நீங்க சொன்னது கரெக்டு தான் கண்ணை மூடி கனவு காணிட்டு இருந்தும் போது திடீர்னு முழிப்பு வந்துட்டா ச்சே நம்ம இவ்வளவு அழகா கனவு காணமே அதெல்லாம் நடக்காதா இது கனவோட முடிஞ்சு போயிடுமான்னு நினைப்பாங்க அதுதான் உண்மை நம்ம விஷயம் அப்படி ஆகாது நீங்க கனவு கண்ணது நிச்சயமா நடக்கும் ஐ மீன் நீங்க கண்ட கனவுக்கு என்னோட பதில் இதுதான் ஏ ரோசினி எனக்கு அழகு இல்லையா அறிவு இல்லையா இல்ல திறமைதான் இல்லையா ஓ புரிஞ்சு போச்சு ஏலங்குற ஒரே காரணத்துக்காக என் காதல் காதல் பழிக்காதுன்னு சொல்ற எங்க மாதிரி பசங்க உங்க மாதிரி பணக்கார பெண்களை ஏறெடுத்து பாக்க கூடாதுன்னு சொல்ற அப்படிதானே ஐயோ கிரி நான் ஏதோ சொன்னதை நீ தப்பா புரிஞ்சிட்டு பேசுற அந்த மாதிரி ஏழை பணக்காரங்க டிஃபரெண்ட் பார்த்திருந்தா நான் உங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருப்பா என்ன எலி நீங்க நினைக்கிற மாதிரி ஏழை பணக்காரங்க இதெல்லாம் பார்த்து லவ் வராது லவ் பண்ணம்மா இங்க சுத்தனம்மா அப்படி இருக்க கூடாது காதலிக்கிறம்மா அது கல்யாணத்துல நடக்கணுமா இருக்கணும் அப்படிதான் நான் காதலை பாக்குறேன் சும்மா ஊர் சுத்திட்டு காதல் கிடையாது ரோசனி நம்ம காதலுக்கு கல்யாணம் ஒரு தடையா சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்கலாம் எழில் அப்போ நீங்க என்ன சொல்ல கல்யாண விஷயத்துல ரோசினி நீ எதுவும் பேச வேண்டாம் முடிவா என்ன கல்யாணம் பண்ணிக்க போறையா இல்லையாங்கிற முடிவு மட்டும் சொல்லு முடிவுக்காக தினம் தினம் இதே இடத்துல காத்திட்டு இருப்பேன் நம்மளோட அடுத்த சந்திப்பு நீ கல்யாணம் ஓகே சொல்ற சந்திப்பு தான் பாய் ரோசினி நான் வரேன் முள்ள போல இப்படியே தோல்மல் சாஞ்சிட்டு எவ்வளவு நேரம் தான் நீங்க என்ன பார்க்கவும் நான் உங்களை பார்க்கவும் இப்படியே இருக்க முடியும் வாழ்நாள் ஃபுல்லா இப்படியே இருக்கலாம் அப்படியா ஒரு சிப்பியை கூட்டிட்டு வந்து அப்படி ஒரு சிலையை வடிச்சிடலாமா எதுக்கு இல்ல நீங்க இப்படி லவ் பண்ணிட்டு இருக்க மாதிரியே ஒரு சிலையா வடிச்சுட்டா நமக்கு அப்புறம் ஒரு காதலர்கள் நம்மள பார்த்து நம்மளோட அருமை பத்தி தெரிஞ்சுக்குவாங்கல்ல என் செல்லைக்குட்டி போட்ட தேவதைகள் இந்த பூமியில் இருக்கும் போது என்னை போல ஆயிரம் சிற்பிகள் உருவாயிட்டே இருப்பாங்க அப்போ நீங்க அழக பார்த்தா காதலிச்சீங்களா ரோசனே உன் பிகரை பார்த்தெல்லாம் காதலிக்கல அன்பில் அழக பார்த்தேன் அருவின் அழகா வசித்தேன் நேசத்தின் அழகா பார்த்தேன் இதுதான் என் ரோசின் பார்த்த அழகு நல்ல வேளை தப்பிச்சீங்க நீங்க மட்டும் அழகை பார்த்தா லவ் பண்ணீங்கன்னு சொல்லிருந்தா உங்களுக்கு ஒண்ணே போட்டு இருப்பேன் எவ்ளோ அழகா நீ பார்த்து லவ் பண்ணுன்னு சொல்லிட்டீங்க உம் உங்களை அப்படியே தேடி பார்த்து நே தொரு மீரோது பொங்கி எழுந்து ஆனது காட்டாறு பொங்கி பிறளது பூத்தது பூந்தோப்பு பார்த்து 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 நாணம் போனது பூவிழி காட்டும் போதையும் வாட்டும் ஏறு தேவாரமே போட்டது பூந்தோப்பு பார்த்து பார்த்தா போட்டது மரப்பு தேடி பாத்து தருணீ ரூத்து பொங்கி எழுந்து ஆனது காட்டாது பொங்கி புரழுது பூத்தது பூந்தோப்பு பார்த்து பார்த்து யோகந்தானா பாடுது ராகம் தானா பார்த்ததும் பாவையானா பார்வையால் மாறினா சேர்த்ததும் தேவியானா தினசரி உண்தனா கோயிலில் வாழ்திரமீனா வாழ்க்கையை காத்தினார் கூட உள் கைகளைச் சேர்த்து வானத்தில் ஏத்தினார் பார்த்த பூட்டது பூந்தோப்பு பார்த்து பார்த்து மாறாப்பு பொங்கி எழுந்து ஆனது காட்டாரு பொங்கி புரழுது பூந்தோப்பு பார்த்து பார்த்து பார்த்தா போட்டது மாறாப்பு தேடி பார்த்து எலி ச்சீ விடுங்க எதில் யாராவது பார்த்தேங்க நினைப்பாங்க ஜோ கை விடுங்க கை விடுங்க கை விடுங்க என்ன ரொம்ப ஃப்ரெண்ட்ஸனா இருக்கிறா ஐயோவா ஏதாவது கனவு கண்டையா கண்டாயா அப்படிலாம் ஒன்றும் இல்லையே நான் நார்மலா தான் இருக்கேன் ரோஷினி நீ இல்லைங்கிற ஆனா என் மனசு நீ படபடப்பா இருக்கிறன்னு சொல்லுது ஏ ரோசினி நீ என்னைய பார்க்கணும் போலயே தோணுமே ஏ என்னைய லவ் பண்றன்னு சொல்ல தோணுமே அது வந்து அப்படி தோணுதுதான் ஆனா ஏதாவது நடந்துருமோன்னு பயமாவும் இருக்கு எதுக்கு எதுக்கு யோசனை பயப்படணும் நான் உன்னை காதலிச்சு ஏமாத்திரும் பயப்படுறியா இல்ல உங்க வீட்டுல நம்ம காதல ஏத்துக்க மாட்டாங்கன்னு பயப்படுறியா நீங்க தான் கரெக்ட் நான் ஏன் பயப்படணும் இப்ப சொல்றேன் நான் உங்களை காதலிக்கிறேன் ஐ லவ் யூ ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க என் லவரா இருக்கிறதோ இல்லையோ சீக்கிரமா நம்ம கணவன் மனைவியா நம்ம வாழ்க்கையை தொடங்கணும் எங்க அப்பா கிட்ட வந்து நீங்க பொண்ணு கேளுங்க ரோசினி உங்க அப்பா முடிவுக்கு பின்னாவது என்ன என் காதலை ஏத்துப்பியா இல்லை இப்படியே அலை விட்டுருவியா ஒருவேளை வேண்டாம்டா இங்க பாருங்க நாம பாசிட்டிவாக நினைப்போம் கண்டிப்பா அப்படி எதுவும் நடக்காது கூடி சீக்கிரம் நல்ல நாள் வந்தோடன என்ன பொண்ணு கேட்க வாங்க மத்ததெல்லாம் பேசிக்கலாம் அடேங்க அப்பா இந்த பூனையும் பால் குடிக்குமாங்கிறது வந்து பார்த்தாதான் தெரியுது கண்ணிலையும் மண்ணை தூவி விட்டு சும்மா கணக்கச்சிடுமா ஊரை சுத்திட்டு இருக்கிறீங்க இதே நான் சுத்தினா பொம்பளை பொறிக்கி பொறிக்கி அப்படி இப்படி சொல்லி பட்டம் கட்டுறது சூப்பரா உனக்கு எங்கயோ மச்ச இருக்கு நாங்க வள வீசினா மட்டும் கெண்ட மீன் கெளுத்தி மீன் சுரா மீன் அப்படின்னு வீசுனா மட்டும் கடல் கண்ணிய சிக்கிரியா ரோஸ் தேவையில்லாமிட்ட குறுக்க போயிட்டு பம்பு பண்ணிட்டு இருக்கிற இதெல்லாம் தேவையில்லாத விஷயம் இதெல்லாம் நிலதில்ல

இந்த இடத்துல நடக்கிறதே வேற ரோசினி என்னை நீ தனியா சிங்கப்படுத்தியிருந்தா கூட அது ஒரு